சுவாமி?
குற்றத்தை உணர்ந்த போதே நீ தூய்மை பெற்றாய். உன் விதியும் மாறியது.
செய்யத்தகாதன செய்து சீரழிந்த பிறகுதானே நான் குற்றம் உணர்ந்தேன். அதனால் நான் திருந்தியவன் ஆனதாகுமா?
உணர்ச்சி உந்த காம வசப்பட்டு நீ தடுமாறிய காலத்தில் கடவுளை வழிபட நீ தவறியதில்லை. அகந்தையால் நீ அநீதி செய்தவன் அல்ல. வெறியும் பருவமும் காட்டிய அறியாத்தனம். அதை நீ அறிந்து திருந்த அதுபோதே ஆண்டவன் கருணையும் மலர்ந்தது. ஆயிரம் காகம் சூழினும் ஒரு கல்லெறிய அத்தனையும் பறக்கும். எத்தனை பாவங்களும் முருகா என்று மனமாற உருக அத்தனையும் மறையும். இதை நீ மறவாதே.
உங்கள் அருள் என்னை புனிதனாக்கியது.
மகனே, நான் வருகிறேன்.
இன்னும் ஏதேனும் எனக்கு கட்டளை உண்டா சுவாமி?
உண்டு.
அடிமை நான், சொல்லுங்க.
சொல்லற சும்மா இரு.
சும்மா இரு.